இருவர் செய்கின்ற வாளும் கேடயமும். கேடயம் பாதுகாத்துக் கொள்ள கையில் இருக்கிறதால் எதிரியை அட்டாக் பண்ணுவதற்காக இரண்டாவது வைத்திருக்கிறார்கள். சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. Very good. வணக்கம். ரெடி ஸ்டார்ட். அப்படி அப்படி போகணும் பாருங்க. முன்னோர்கள் வைத்திருந்த ஒரு ஆயுதம், சிறப்பான ஆயுதம், முன்னோர்கள் செய்த விளையாட்டு. அப்படி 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 போகணும். ஆ ஆ அப்படி சூப்பர். ம் அப்படி அப்படி பாருங்க. மகாதேவ படத்தில் எம்ஜிஆர் வீரபாகு செய்வாங்க ரெண்டு பேரும் வாள் கேடயம். அப்படி பறந்து விட்டுறாங்க பாருங்க. ஆ சூப்பர். அப்படி very good, very good. Okay, நன்றி. பாருங்க குத்துவாள் பாருங்க, அற்புதமான ஆயுதம், பயிற்சியில் ஒன்று. அப்படி உனக்கு என்ன தெரியும்? பெரிய அருவா கத்துட்டுனா பெரிய ஆளா அதில் சலம் செய்வியா? அந்த அடிப்படையில் பாருங்க, நீங்க கொடுத்த ஆயுதத்தை நானே செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. ஆ பொண்ணு செய்யறா இருக்கும் பாருங்க. Very good. ஆஹா ஆஹா அற்புதம், சூப்பர். ஓகே ஓகே ஓகே, சரி சரி. அப்படி.